அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தின் சார்பில் 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்களிடம் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் அமைந்துள்ள ஊரக வளர்ச்சி முகமை கட்டிடத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஆஞ்சநேயலு தலைமையில் விவசாயிகள் நாடாளுமன்ற உறுப்பினரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். அதில் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியை விவசாய வளர்ச்சி பணிகளுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். போலி விதைகள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் உரங்கள் தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு கடுமையான அபராதம் மற்றும் அபராதம் விதிக்கவும் விதைகளின் தரத்தை மேம்படுத்தவும் ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்ய மத்திய அரசை நாடாளுமன்றத்தில் வலியுறுத்த வேண்டும் உள்ளிட்ட 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றும் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு சார்பில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி MP Sasikanth Senthil அவர்களிடம் மனுவாக அளித்தனர். இதில் விவசாயிகள் சங்கங்களின் சென்னை மண்டல கௌரவ தலைவர் செந்தில்வேலன், திருவள்ளூர் மாவட்ட துணைத் தலைவர் ஞான பழனி உள்ளிட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.